இந்த பதிலுக்கு பதில் வினைக்கு எதிர்வினை என்பது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், இது வந்து ஓடத்தான் செய்யும். இதெல்லாம் வந்து ரசிக்கத்தக்கதாக பார்த்துக்கணும். இதில் மாபெரும் வந்து அரசியல் சூறாவளியும் சுற்றப்போவதில்லை. இதில் மாபெரும் அளவுக்கு வாக்குகள் எந்த பக்கத்துக்குமே வாக்குகள் வந்து இதனால் அணி திரள போகிறதில்லை இல்லையா?
இரு தரப்புக்கும் தான் சொல்றீங்களா? ஆ
அப்படிப்பட்ட ஒன்று வந்து நடத்திட்டாங்க. ஆனால் இவங்க சிறப்பு பொதுக்குழுவிலிருந்து பார்க்கும் பொழுது விஜய் வந்து தன்னுடைய உரையை தயாரிக்கப்பட்டு சரியாக கவனம் செலுத்தி உரையை நிகழ்த்துவது என்பதும், தீர்மானங்களை சரியாக கவனித்து அதை வந்து முன்வைப்பது, பலரையும் வைத்து முன்வைக்க வைப்பது என்பதும் நல்ல செய்தின்னு சொன்னால், அதே நேரத்தில் கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கை பரப்பு இணைச் செயலாளர், கொள்கை பரப்பு துணை செயலாளர்லாம் போட்டு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் போட்டிருக்கார். யார்? முன்னாள் வ வருமான வரி அதிகாரியா அருண்ராஜ்.
துறை அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி ஏஆர்எஸ்.
அவர் என்னென்னு சொன்னால், இப்போது சமீபத்தில் ஒரு நேர்காணல் திருச்சிக்கு வந்துட்டு போகிறார் போல். அப்போ பேசுகிறாரு, நல்லாவே தான் பேசுகிறார், ரொம்ப எளிமையாக பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரே அப்படின்னு நினைக்கும் அளவுக்கு தான் இருந்துச்சு.